கொழும்பு கொட்டாஞ்சேனையில் சிறுமி ஒருவர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணையின் இற்றை நிலை அறிக்கையை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு காவல்துறை மற்றும் கல்விசார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. பம்பலப்பிட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை காவல்துறை நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் மற்றும் குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள கல்வி வலய அதிகாரிகளிடம் இந்த அறிக்கைகள் கோரப்பட்டிருப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் நிஹால் சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கடந்த தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் நடைபெற்றிருந்தது. இதில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் சம்பவத்துடன் தொடர்புடைய பம்பலப்பிட்டியில் அமைந்துள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரும் உயிரை மாய்த்து கொண்ட மாணவியை துஷ்பிரயோகித்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள கணித பாட ஆசிரியரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்காமைக்கான காரணம் தொடர்பாக அவர்களிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்தார். இதேவேளை உயிரை மாய்த்து கொண்ட சிறுமியின் தாயாரது வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு சம்மந்தப்படும் கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ள தனியார் வகுப்பொன்றின் உரிமையாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது என்று சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்கல் பிரிவு பணிப்பாளர் சஜீவனி அபேகோன் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெறுகின்றன. தாயாரின் வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக வைத்து குறித்த மேலதிக வகுப்பின் உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் இடமில்லை. இது தொடர்பாக குறித்த தனியார் வகுப்பைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாக்குமூலங்கள் பதிவாகியுள்ளன. ஒருவரும் அந்த வகுப்பு நிலையத்தின் உரிமையாளருடன் சம்பந்தப்படும் சம்பவம் தொடர்பாக நேரடியான சாட்சிகளை வழங்கவில்லை. எவ்வாறாயினும் இந்த விசாரணைகள் கைவிடப்படாமல் தொடர்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் குறித்த மாணவி கடந்த ஆண்டு துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியர் தொடர்பாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படாமை மற்றும் கல்வி அமைச்சுக்கு அறியப்படுத்தாமை தொடர்பான பிரச்சினையொன்று உள்ளது. இது தொடர்பாக குறித்த மகளிர் பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது என்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்கல் பிரிவு பணிப்பாளர் சஜீவனி அபேகோன் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு கொட்டாஞ்சேனை சிறுமி உயிரை மாய்த்து கொண்ட வழக்கு தொடர்பான சாட்சி விசாரணை கொழும்பு மேலதிக நீதவான் சம்பத் ஜெயவர்தன முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது குறித்த சிறுமியின் தாயாரும் அவர்கள் வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவரும் சாட்சியம் அளித்திருந்தனர். இதன்படி மேலதிக நீதவான் முன்னிலையில் தமது சாட்சியங்களை வழங்கிய குறித்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் சிறுமி உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக தமது நண்பர் ஒருவரிடம் கதைப்பதற்காக தொலைபேசியொன்றை கோரினார் என்று தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து சாட்சியமளித்த குறித்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் திகதி பிற்பகல் 3 மணியளவில் நீர் இறைக்கும் இயந்திரத்தை தாம் பழுது பார்த்துக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அது ஒரு வாகன சத்தம் போன்று காணப்பட்டது. நான் சென்று பார்த்தபோது அங்கே ஒரு சிறுமி கிடப்பதை கண்டேன். சிறுமி விழுந்துவிட்டதை அறிந்ததும் குழந்தையின் பெற்றோர் வந்தனர். அவர்கள் வந்து முச்சக்கர வண்டியில் சிறுமியை வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றனர். குறித்த சிறுமி உடல்நல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருப்பது எனக்கு தெரியாது. சிறுமி மேல்மாடியிலிருந்து குதிப்பதற்கு 5 நிமிடங்களுக்கு முன்பு நான் சம்பவ இடத்திற்கு சென்றேன். அங்கு ஒரு ஜோடி காலணிகளையும் ஒரு இளஞ்சிவப்பு நிற பையினையும் பார்த்தேன். அத்துடன் அங்கு சிறிய மேசையொன்றையும் பார்த்தேன். அந்த மேசையை நான் ஏற்கனவே அங்கே பார்த்திருக்கின்றேன் என்று கொட்டாஞ்சேனை சிறுமி வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் சாட்சியமளித்துள்ளார். தொடர்ந்து சாட்சியமளித்த அவர், அந்த சிறுமி முன்னதாகவே மாடிக்குச் சென்று இரவு 7:30 வரை மேசையில் அமர்ந்திருந்ததை அங்குள்ள ஊழியர் அவதானித்துள்ளார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சிறுமி இறப்பதற்கு 3 அல்லது 4 நாட்களுக்கு முன்பு இரவு 10 மணியளவில் வீட்டின் முன்பகுதியிலிருந்து அம்மா கதவை திற, அம்மா கதவை திற என்று கத்திக் கொண்டிருக்கும் சத்தம் கேட்டதாக அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் பாதுகாப்பு அதிகாரி தன்னிடம் கூறியதாகவும் அதன் தலைவர் தெரிவித்தார். சிறுமி உயிரிழப்பதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு தமது நண்பருடன் கதைப்பதற்காக அங்குள்ள ஒருவரிடம் தொலைபேசியை கோரியதாகவும், ஆனால் அங்கிருந்த பாதுகாப்பு பணியாளர் அதை அவருக்கு கொடுக்க விடாமல் தடுத்ததாகவும் பின்னர் தான் அறிந்ததாகவும் குறித்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் கூறியுள்ளார். இதேவேளை தொடர்ந்து கொழும்பு மேலதிக நீதவான் சம்பத் ஜெயவர்தன முன்னிலையில் சாட்சியம் அளித்த சிறுமியின் தாயார் தாம் குறித்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதிக்கு குடிபெயர்ந்து சுமார் 11 மாதங்கள் ஆகின்றன என்று குறிப்பிட்டார். இந்த சம்பவத்தால் என் மகள் தான் படித்து வந்த பாடசாலையை விட்டு வெளியேறி கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் படிக்கத் தொடங்கினாள். 2024ஆம் ஆண்டு என் மகள் படித்த பாடசாலையின் 10ஆம் வகுப்பு கணித ஆசிரியர் அவரிடம் தவறாக நடந்து கொண்டார். கணித ஆசிரியர் தனது மகளை கணித வகுப்பறையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தினார் என்றும் சிறுமியின் தாயார் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். 2024ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 12ஆம் திகதி அன்று அம்மா, நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்று கூறினார். அம்மா, என்னை தவறாக நினைக்க வேண்டாம் என்றும் என் மகள் தெரிவித்தார். ஒரு வாரமாக ஏதோ சொல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார். பின்னர் நான் பாடசாலை அதிபரிடம் விவரத்தை சொன்னேன். அம்மா, போய் அவரிடம் கேளுங்கள் என்றும் தமது மகள் கூறியதாக கொட்டாஞ்சேனை சிறுமியின் தாயார் சாட்சியம் அளித்துள்ளார். பின்னர் பாடசாலையின் அதிபரிடம் இது குறித்து விசாரித்த போது சம்பவம் நடந்த நாளில் கணித ஆசிரியர் பள்ளிக்கு வரவில்லை என்றும் திரைப்படங்களை பார்த்து சிறுமி கற்பனை அடிப்படையில் ஒரு விடயத்தை வெளியிட்டதாகவும் அதிபர் கூறியிருந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு தமது மகள் பாடசாலைக்கு செல்ல தயங்கியதால் உளநல மருத்துவரிடம் அவரை அழைத்துச் சென்றதாகவும் இது குறித்து பாடசாலை அதிபரிடம் தெரிவித்ததாகவும் சிறுமியின் தாய் கூறியுள்ளார். நான் எந்த தவறும் செய்யவில்லை. நான் தவறு செய்திருந்தால் ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என்று கூறி கணித ஆசிரியர் தன்னையும் தமது குழந்தையினையும் குற்றஞ்சாட்டியதாக தாய் சாட்சியமளித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 10ஆம் திகதி மகள் பாடசாலைக்கு செல்ல மறுத்ததால் ஒரு தனியார் மருத்துவமனையில் உள்ள உளநல மருத்துவர் ஒருவரிடம் அவரை அழைத்துச் சென்றேன். பின்னர் சம்பவம் குறித்து மருத்துவரிடம் தெரிவித்தேன். மகளின் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டதால் இந்த ஆண்டு ஜனவரி முதல் சிகிச்சை பெறவில்லை. தனது மகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானார் என்பதை மருத்துவரிடம் அறியப்படுத்தியதன் பின்னர் மீண்டும் சிகிச்சையை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று சிறுமியின் தாயார் சாட்சியமளித்துள்ளார். மகளுடன் சுமார் அரை மணி நேரம் பேசிய மருத்துவர் குழந்தை உண்மையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளார் என்று கூறினார். அத்துடன் காவல்துறையிடம் முறைப்பாடு அளிக்குமாறு அறிவுறுத்திய குறித்த உளநல மருத்துவர் தனது மகளை சட்ட வைத்திய அதிகாரியிடம் அழைத்துச் செல்லுமாறு தமக்கு தெரிவித்ததாகவும் சிறுமியின் தாய் தெரிவித்துள்ளார். பின்னர் கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி நடத்திய பரிசோதனையின் போது தமது மகள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிந்துரைக்கமைய தமது மகள் அந்த பாடசாலையிலிருந்து நீக்கப்பட்டு வேறு பாடசாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் சிறுமியின் தாய் குறிப்பிட்டுள்ளார். தமது மகள் மேலதிக வகுப்புக்கு சென்றபோது அதன் உரிமையாளர் சிறுமி தொடர்பான வழக்கு இருப்பதால் வகுப்பிற்கு வர வேண்டாம் என்று கூறியதாகவும் சிறுமியின் தாய் சாட்சியமளித்துள்ளார். என் குழந்தை தொடர்ந்தும் வாழ நான் விரும்பவில்லை என்றே கூறியிருந்தது என்றும் அந்த சிறுமியின் தாய் நீதிமன்றத்தில் சாட்சியமளித்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக சாட்சி விசாரணைகள் எதிர்வரும் 22ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.